Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டபுள் டைம் recharge பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ரெண்டு தடவை நான் recharge பண்ணிட்டேன் என்ன பண்ணுறது, ஆன்லைனில் recharge பண்ணிட்டேன் எப்படி ரிவர்சல் பண்ணுறது, அமௌண்ட்டு மாற்றி பண்ணிட்டேன் எப்படி ரிவர்சல் பண்ணுறது, இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இப்போது recharge பண்ணுற நெட்ஒர்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல், ஜியோ, விஐ இந்த மூணு தான் நம்ம வந்து recharge பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மூணு நெட்ஒர்க்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் recharge பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான ரிவர்சல் கிடையாது, ஓகேங்களா? ஃபோன்பே, கூகுள் பே இதை யூஸ் பண்ணி தான் மோஸ்ட்லி பண்ணுறாங்க. இந்த ரெண்டுத்துலேருந்தும் நீங்கள் வேறு ஏதாவது யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பர்டிகுலர் சப்போர்ட்டை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ரிவர்சல் எடுத்தால் மட்டும்தான் பாசிபிலிட்டிஸ் உண்டு, ஓகேங்களா? மற்றபடி நீங்கள் ஆன்லைனில் பண்ண எல்லாத்துக்குமே வந்து ரிவர்சல் கிடையாது. ஜென்ரலாக ரிவர்சல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃபர்தராக நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்து கஸ்டமர் கேர்லாம் கான்டாக்ட் பண்ணி ரிவர்சல் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், அவ்வளோதான் ஆப்ஷன். தவிர மற்றபடி நம்ம ரிவர்சல் பண்ண முடியாது. நீங்கள் கடையில் போய் பண்ணுறீங்க, recharge பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ரிவர்சல் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு தடவை ஒரு நம்பருக்கு டபுள் டைம் recharge பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது? பொதுவாக ஒரு நம்பருக்கு ஒரு recharge பண்ணுறோம் அப்படின்னா 1 month, 2 months, 3 month இந்த மாதிரி பேக் வேலிடிட்டி இருக்குது. இதில் ஒரு நம்பருக்கு ரெண்டு தடவை recharge பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு பண்ண ரீசார்ஜு உங்களுக்கு பிளான் அப்டேட் ஆகிடும், ஓகேங்களா? கரண்ட்டாக என்ன பிளானில் இருக்கீங்களோ, என்ன பிளான் recharge பண்ணீங்களோ அந்த பிளான் வந்து அப்டேட் ஆகிடும். செகண்டாக எந்த recharge பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் வந்து க்யூவில் நிற்கும், ஆக்டிவேட் ஆகாது, சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு போட்ட பிளான் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் செகண்டாக போட்ட பிளான் வந்து ஆக்டிவேட்டே ஆகும், ஓகேங்களா? நீங்கள் வந்து ரெண்டு தடவை recharge பண்ணிட்டீங்க அப்படின்றதுனால ஒரி பண்ண தேவையில்லை. இதை நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்டெல் thanks, Airtel நெட்ஒர்க்காக இருந்துச்சு அப்படின்னா ஏர்டெல் thanks ஆப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் பிளான் ஹிஸ்ட்ரிலாம் காமிக்கும். என்னென்ன பிளானில் கரண்ட்டில் இருக்கீங்க, அப்கமிங் பிளானில் என்ன அப்படின்றத நீங்கள் ஏர்டெல் thanks ஆப்பில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் எவ்வளோ பிளான் இருக்குது, எவ்வளோ டேட்டா இருக்குது, இன்னும் பெண்டிங்கு, 1 மந்த் ஒரு நாளைக்கு எவ்வளோ லிமிட்டு, எவ்வளோ எஸ்எம்எஸ் லிமிட்டு எல்லாமே அதில் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஜியோ பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் பிளானை ரெண்டு தடவை recharge பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜியோவில் மை ஜியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த மை ஜியோ ஆப்பில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த பிளான் கரண்ட்டில் இருக்குது, எந்த பிளான் வந்து அப்கமிங்கில் இருக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விஐயில் அதே மாதிரியும் விஐ ஆப் இருக்குது. நீங்கள் அதில் போய்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ டபுள் டைம் recharge பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்டர்னேட் மந்த் ரெண்டாவது மாதம் ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு பிளான் ஆக்டிவேட் ஆகும், ரெண்டாவது மாதம் செகண்ட் பிளான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இதுதான் வந்து ரெண்டு தடவை recharge பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர். உங்களுக்கு அமௌண்ட் எதுவும் வேஸ்ட் ஆகாது.
இதை தவிர்த்து வேல்யூ, அமௌண்ட்டோட வேல்யூ, அதாவது இப்போ 299 ரூபாய்க்கு பதில் 300 ரூவா நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா 179 பிளான் போடுறதுக்கு நான் வந்து 180 போட்டுட்டேன். இந்த மாதிரி கேட்டகரி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களோட டோட்டல் அமௌண்ட்டுமே வேஸ்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 180, 180, 300 இந்த மாதிரி ரவுண்ட் ஃபிகருக்கு எந்த விதமான பிளானுமே கிடையாது. சரிங்களா? இது எல்லாமே எப்படி என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு டாக் டைமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரம் டாக் டைமாக கன்வெர்ட் ஆகிடும். இப்போ 100 ரூபா போடுறீங்க அப்படின்னா அது வந்து டாக் டைமாக கன்வெர்ட் ஆகும் அந்த பிளான் இருந்துச்சு அப்படின்னா. ஒன் கேஸ் அந்த பிளானே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு பிளானே இல்லை அப்படின்னா உங்களோட அமௌண்ட்டு டெபிட் ஆகிடும். பட் ஆனால் அந்த பிளான் ஒர்க் ஆகாது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமௌண்ட்டை நீங்கள் மாற்றி போட்டிங்க அப்படின்னா அதுக்கான ரிவர்சல் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்டெல் thanks ஆப்லேருந்து நான் recharge பண்ணேன், ஆனால் வந்து எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஏர்டெல் thanks ஆப்பு இல்லை அப்படின்னா மைஜியோ ஆப்பு இந்த மாதிரி, அப்புறம் வந்து லிங்க் வந்துச்சு எனக்கு, வந்து ஆஃபர் லிங்க் வந்துச்சு, அதுலேருந்து நான் recharge பண்ணேன். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் கேட்டகரியில் தான் வரும். சரிங்களா? ஆன்லைன் கேட்டகரியில் பண்ணுற எதுக்குமே ரிவர்சல் கிடையாது. அதுக்கான ஒரே ஆப்ஷன் வந்து அந்த பர்டிகுலர் ஆப்போட கஸ்டமர் கேருக்கு மட்டும்தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசணும். ஓகேங்களா? மற்றபடி இது வந்து ஆன்லைனில் பண்ணுற எதுக்குமே ரிவர்சல் கிடையாது. அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் இன்னும் கொண்டு வரல. சப்போஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களோட இன்பாக்ஸ்க்கு வரும். Thank you. Bye.